ஆண் பெண்ணுக்கான வேல்யூஸ், ரோல்ஸ், ரெகுலேஷன்ஸ் இது எல்லாமே வந்து ஸ்கூல்ல இருந்தே நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ கத்துக்கிறோம். ஸ்கூல்ல இருந்து நம்மளுக்கு இந்த செக்ஸ் பத்தின விஷயங்கள் வந்து சொல்லி தர்றதே இல்லை. அது எந்த வெறும் பயாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல இருந்து தான் சில ஸ்கூல்ல சொல்லி தராங்க, இன்னும் சில ஸ்கூல்ல அதெல்லாம் சொல்லி தர்றதே இல்லை. செக்ஸ்ல வந்து பயாலஜிக்கல் ஆஸ்பெக்ட் மட்டும் இல்லை, அதை தாண்டி நிறைய ரிலேஷன்ஷிப் வைஸ் நிறைய இருக்கு. கன்சென்ட் இருக்கட்டும், இல்லை ஹெல்த்தி செக்ஸாக இருக்கட்டும், இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் நம்மளுக்கு வந்து சொல்லி தர்றது இல்லை ஸ்கூலில். அதே மாதிரி ஸ்கூலில் வந்து இப்போ விக்டிம் பிளேமிங் அந்த மாதிரி சைலன்ஸ், கல்ச்சர் ஆஃப் சைலன்ஸ் அது வந்து நிறையவே இருக்குது. இப்போ டீச்சர் வந்து நம்மளை வந்து தேவையில்லாம ஒரு பொண்ணையோ பையனையோ திட்டுனா அதை சுற்றி நம்ம வேடிக்கை பார்ப்போமே தவிர அதில் நடுவில் மேம் நீங்கள் சொல்றது தப்பு, இல்லை சார் நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாது, இந்த மாதிரி நம்ம ஸ்கூலும் யாரும் ஸ்கூல்லையும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக யாரும் பேசுறது இல்லை. டீச்சர்ஸும் இன்னொரு டீச்சர் தப்பு பண்ணால் அதை சொல்றது இல்லை. அது எல்லாருமே அப்படியே அமைதியா இருந்தே பழகிட்டோம். அதனால இப்போ ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா வாய்ஸ் அவுட் பண்றதுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நான் அது தப்பு தான் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கும் அது நம்மளுக்கு உள்ளுக்குள்ளேயே அதுவும் தெரிய மாட்டேங்குது. அப்புறம் ஸ்கூல்ல வந்து ஒரு ஜெண்டர் பெர்செப்ஷன்ஸ் வந்து கிரியேட் பண்றாங்க. ஒரு ஆண்னா இப்படிதான் இருக்கணும், பெண்ணுனா இப்படிதான் இருக்கணும். அது இதை டெக்ஸ்ட் புக்ஸ்ல வந்து நம்ம நிறையவே பார்க்கலாம். ஒரு பிரேவ் கரேஜியஸ் பர்சன் அப்படின்னா உடனே நம்மளுக்கு ஞாபகம்ன்றது ஒரு ஆணோட உருவம். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு அமைதியான பொண்ணு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஒரு தைரியமான பொண்ணுங்கிறது வந்து டெக்ஸ்ட் புக்ஸ்ல நம்ம ஒரு பெண் பெண்ணுக்கான டிஸ்கிரிப்ஷனா பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒரு ஆணாதிக்கம்ங்கிறது வந்து டெக்ஸ்ட் புக்ஸ்ல நிறையவே பார்க்கலாம். நம்மளோட ஹிஸ்டரி ஆகட்டும் எல்லாமே வந்து ஒரு ஆணை குளோரிஃபை பண்ற மாதிரி தான் இருக்குமே தவிர ஒரு ஒரு பெண்ணை குளோரிஃபை பண்ணியும் அப்படிங்கிறது ஒரு ஹிஸ்டரி டெக்ஸ்ட் புக் எடுத்தா ஒரு பெண்ணை பத்தின ஒரு பெண்ணை குளோரிஃபை பண்ற லெசன் பார்க்கும்போது அது கம்மியா தான் இருக்கும் ஒரு ஆண் கம்பேர் பண்ற மாதிரி. அதே மாதிரி வார் டைம்ஸ்ல வார் கிரைம்ஸ்க்காகவும் உமனையும் சில்ட்ரனையும் எப்படி கோலாட்ரலா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, கொலாட்ரல் டேமேஜ்க்காக எப்படி அட்டாக் பண்ணிட்டு ரேப்ஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எப்படி நடக்குது அதுவும் வந்து டெக்ஸ்ட் புக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. இது மூலமா அவங்க வந்து நம்ம வீ உமன் வந்து ஒரு வீக்கர் செக்ஷன் அங்கிற மாதிரி போர்ட்ரே பண்றாங்களா இல்லை எப்படின்னு நம்மளுக்கே சில நேரம் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எஜுகேஷன் சிஸ்டம்லேயே நம்ம நிறைய சேஞ்சஸ் கொண்டு வர வேண்டியது இருக்கு. அதே மாதிரி நிறைய இடத்துல வந்து டீச்சர்ஸே எப்படி பர்பட்ரேட்டர்ஸாக இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ, இல்லை ஜெண்டர் வைஸ் ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷனே இல்லாமல் எப்படி டீச்சர்ஸ் வந்து பர்பட்ரேட்டராக இருக்காங்கங்கிறதையும் நிறைய பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு சீரியஸ் சேஞ்ச் வேண்டி இருக்குதுங்கிறது நம்ம எஜுகேஷன் சிஸ்டம்ல வேண்டி இருக்குங்கிறத நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம்.